ஸோ இந்த படமும் வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்ப ஆஹா ஓன்னு போகலனாலும் ஓரளவுக்கு போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பாலு மகேந்திரா அவருடைய இயக்கத்துல தலைமுறைகள் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் யாருன்னா சசிகுமார் அவர்கள் தான். பாலா அவருடைய இயக்கத்துல தார தப்பட்டை படத்துல வந்துட்டு சசிகுமார் அவர்கள் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் கதையாலும் சரி, அந்த படத்துல இருக்க பாடல்களாலும் சரி, சசிகுமார் அவருடைய கரியர்ல அடுத்த லெவல் எடுத்து போச்சுன்னே சொல்லலாம். ஒரு ஆக்டரா எல்லாருடைய மனசுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நீங்கா ஒரு இடம் பிடிச்சிட்டாரு. ஏன்னா அந்த படத்தோட கதையும் சரி, அவர் நடிச்சிருக்க விதமும் சரி, எல்லாமே எல்லாராலையும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா புகழக்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த படத்தை தொடர்ந்து வெற்றிவேல், அப்பா, கிடாரி, பலே வெள்ளை தேவான்னு சொல்ற படம்லாம் தொடர்ந்து கொடுத்தாரு. இதுல ஒரு சில படங்கள் வந்துட்டு நல்ல வரவேற்பு பெற்றுச்சு, ஒரு சில படங்கள் பயங்கரமா ஃபிளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி படங்களை கொடுத்துட்டு இருந்தவர் திடீர்னு 2018ல 3 படங்களை கொடுக்குறாரு. அசுரவதம், பேட்டை, கன்னடி கிளப் சொல்லிட்டு 3 படங்களை கொடுக்குறாரு. இந்த 3 படங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஒரு ஹிட் கொடுத்துச்சே சொல்லலாம். அதுவும் அந்த பேட்டையில ரஜினி கூட நடிச்ச அந்த போர்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்காலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு.